வீலர் யாருக்குன்னு தெரிஞ்சு திரும்பிங்க, திரும்பினா தான் விழும். இது பாஞ்சு திரும்பினா கூட கஷ்டம், நல்லா திரும்ப. போன வாரம் ரெஜிஸ்டர் பண்ண Ganesh Cars புக் பண்ணவங்களுக்கு, போன வாரம் புக் பண்ண வாடிக்கையாளர்களுக்கு இந்த பம்பர் பரிசாக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் நம்முடைய டூ வீலரும், செகண்ட் ப்ரைஸாக இரண்டு கிராம் தங்க, நான்கு கிராம் தங்க நாணயம் வழங்கப்பட உள்ளது. இது முழுக்க முழுக்க lucky draw மூலமாக வாடிக்கையாளர்களுடைய அந்த எண் இந்த சீட்டிலே போடப்பட்டிருக்கிறது. இதை எடுத்து யாருக்கு விழுதோ அவங்களுக்கு முதல் பரிசுக்கு டூ வீலரும் இரண்டாம் பரிசுக்கு நான்கு கிராம் காயினும் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, வர வாரத்திலையும் நிறைய கஸ்டமர்கள் நீங்க வந்து கிரீன் சர்க்கிள் இருக்கிற இந்த Ganesh Cars புக் பண்றவங்களுக்கு முந்திக்கலாம். நமக்கு விழுமா, நமக்கு வருமானம் கண்டிப்பா வரும். ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம், கண்டிப்பா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அது வரும், நடக்கும். இன்னும் நிறைய வாடிக்கையாளர்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். வருகின்ற வாரத்திலும் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து புக் செய்யறவங்களுக்கு இதே போல நிறைய பரிசுகள் காத்திருக்கின்றன. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பரிசுகள் Ganesh Cars மூலமாக வழங்கப்பட இருக்கிறது. நானும் பதினைந்து வருடமாக ஒரு Ganesh Cars வாடிக்கையாளர். என்னுடைய கார் அங்க நிற்கிது. நான் மைக்கு கொடுத்து பேசுறாங்கன்றதுக்காக நான் பேசல. உண்மையிலேயே எனக்கு சுசுகி தவிர, மாருதி சுசுகி தவிர வேற எந்த இதுலேயும் போகிறதுக்கு நாட்டம் இல்லை. அது சர்வீஸ் ஆகட்டும், மற்றபடி இங்கே வர இல்லை சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணி கரெக்டாக கால் பண்ணி கூப்பிடுறாங்க. இது மாதிரி நிறைய பல நல்ல விஷயங்களை அடக்கிய இந்த நாளில் இந்த லக்கி ட்ரா நல்ல வாடிக்கையாளர்கள் யார் அதிர்ஷ்டசாலி அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். ஒரு குழந்தையை கூப்பிட்டுக்கலாம். வாப்பா, வாமா, பொண்ணா பையனா? ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் குலுக்கல். ஒரு பேப்பர் எடுமா, கையை உள்ள விட்டு முதல்ல அப்படியே கலக்கு, ஒரு கலக்கு கலக்கு, ஒரு கலக்கு கலக்கு. இதையும் போட்டுரு, இன்னொன்று எடு. இல்லைடா, அதை விட்டுட்டு இது இன்னும் நம்ம குலுக்கல. ஆ, இப்போ எடு.
ஒண்ணுதானா? இதுல கிட்டத்தட்ட நிறைய இருக்கு, குலுக்குனாலே தெரியும்.
First prize இந்த டூ வீலர் வந்து மிஸ்டர் சண்முகம் எம். இந்த கஸ்டமர் வந்து டிசையர் புக் பண்ணியிருக்காரு, dazzling blue Dzire, Vellore customer. எங்களோட டிஎஸ்பி சண்முகம் சார். ஸோ வாழ்த்துக்கள் மிஸ்டர் சண்முகம் சார். இந்த டூ வீலர் வந்து அவரோட கார் டெலிவரி அப்போ நாங்கள் வந்து அவருக்கு அஹ், கொடுப்போம். அஹ், அடுத்தபடியாக செகண்ட் ப்ரைஸ் பார்த்துருவோம். Thank you.
Second prize நீங்க வாப்பா. முதல் பரிசு வென்ற திரு சண்முகம் சார் அவர்களுக்கு Ganesh Cars சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். தங்கம்மா தங்கப்பன் யாருன்னு பார்த்துடலாம்.
Second prize gold coin goes to Mister Santhosh Kumar, Arani branch. அதுவும் டிசையர் கஸ்டமர். எங்களோட சேல்ஸ்மேன் பேர் வந்து வெங்கடேசன். ஸோ வாழ்த்துக்கள் மிஸ்டர் சந்தோஷ்குமார். இவருக்கும் நான் கார் டெலிவரி எடுக்கும்போது அஹ், இந்த gold coin, so the best product தானிஸ்க்லேருந்து four grams gold coin வந்து அவங்க டெலிவரி டைமில் நாங்கள் கொடுப்போம். So once again thank you. எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு பெரிய thanks. இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து நாங்கள் கணேஷ் கார்ஸில் ரொம்ப சிறப்பாக லாஸ்ட் வீக்கில் புக் பண்ண கஸ்டமருக்கு லக்கி ட்ரா மூலமாக first prize two wheeler and second prize gold coin. So அதை நம்ம சிறப்பாக பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னும் நிறைய ப்ரைஸஸ் இந்த வீக்கில் நம்ம புக் பண்ணுற கஸ்டமருக்கும் நிறைய பண்ணுறோம். கஸ்டமர்ஸ் யாராவது மாருதி கார் வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தீங்கன்னா கிரீன் சர்க்கிள் இருக்கிற கணேஷ் கார்ஸ்க்கு வாங்க. இயர் எண்டோட ஆஃபர்ஸ், எக்ஸலண்ட் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் போனஸ், அதாவது ஓல்டு கார் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு நிறைய வேல்யூ கொடுத்து நாங்கள் எடுத்துக்கிறோம், நல்ல சர்வீஸ் கொடுக்குறோம். ஸோ யாராவது கஸ்டமர்ஸ் மாருதி வாங்கணும்னு டிசைட் பண்ணீங்கன்னா ஓகே, ஸோ இருபத்தேழு வருஷமா வேலூரில் நம்ம கிட்டத்தட்ட அஞ்சு மாவட்டங்களில் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நல்ல கஸ்டமர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ஷூர் பண்ணுறோம். So thank you once again for coming this event. Thank you so much.